அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்புள்ளம் கொண்ட ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய சகோதரர் சகோதரிகள் அனைவருக்கும் மனோகர் அடியேன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவருட்பிரகாச வள்ளலாருக்குரிய கரிசலாங்கண்ணி கீரை மூலிகை கீரை பயன் நம்முடைய உடம்பிற்கு தினை தினை என்னென்ன பயன்களை கொடுக்கும் என்று சற்று உள்நோக்கு நாம் என்று ஆராய்வோம். நம்முடைய ஆரோக்கிய வாழ்வுக்கு தினசரி கீரை வகைகளை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். கீரைகள் செரிமான சக்தியை மேம்படுத்துகின்றன, மலச்சிக்கலை குணப்படுத்துகின்றன, நமது உடலுக்கு தேவையான தாது உப்புக்களையும் உயிர் சத்துக்களையும் தருகின்றன. கரிசலாங்கண்ணி கீரைக்கு கரிசாலை, கையாந்த கரை என்று வேறு பெயர்களும் உண்டு. வள்ளலார் இக்கீரையை தலை சிறந்த கீரை என்று குறிப்பிடுகிறார். இக்கீரையை பச்சையாகவோ அல்லது சமையல் செய்தோ சாப்பிட்டு வர வேண்டும். இதை தினந்தோறும் தவறாது உட்கொண்டு வந்தால் ஆயுள் நீடிக்கும், உடம்பை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கும், முகத்தில் தெளிவும் வசீகரமும் ஏற்படும். கரிசாலையை காய வைத்து பொடியாக்கி அதை கொண்டு பல் துலக்கி வந்தால் பற்களுக்கு வெண்மையை கொடுக்கும், பித்த நீர் கபநீர் வெளியாகும், கண் ஒளியை தரும். இக்கீரையை சாப்பிட்டு வந்தால் முக்தி அடையலாம் என்று சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். கரிசலாங்கண்ணி கீரையில் அநேக நன்மைகள் உள்ளன. எனினும் பல கருத்துக்கள் சித்தர்கள் மூலம் அறியப்படாமல் உள்ளது. சித்தர்களும் முனிவர்களும் இந்த கரிசலாங்கண்ணியை உண்டுதான் பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது உண்மை. கரிசலாங்கண்ணி கீரையை நன்கு கழுவி வாயில் போட்டு மென்று சாற்றை விழுங்கி விட வேண்டும். வாயில் இருக்கும் சக்கையை கொண்டு பல் துலக்க வேண்டும். நாக்கு, உள்நாக்கு உட்பட மேலும் கீழும் விரல்களால் தேய்த்தோமானால் மூக்கு தொண்டையிலுள்ள கபம் அப்பொழுதே வெளிவந்துவிடும். பித்தை பை கெட்டுப்போய் பித்தம் அதிகமாக இருந்தால் அப்பொழுதே பித்தம் வாந்தி மூலமாக அல்லது மலத்தோடு வெளியேறும். அன்றைக்கே மலம் தடங்கள் இல்லாமல் கழியும். சிறுநீர் நன்றாக பிரியும். கபநீர் பித்த நீர் வெளியேறி மலமும் வெளியேறுவதால் பெருங்குடலும் சிறுநீரகங்களும் தூய்மை அடைகின்றன. கல்லீரல் சுத்தமடைவதால் மற்ற ஜீரண உறுப்புகளாகிய மண்ணீரல், கணையம் போன்றவையும் நன்கு வேலை செய்யும். கணையம் நன்கு பணியாற்றும் போது நீரிழிவு நோய் நம்மை அண்டுவது இல்லை.
மலச்சிக்கல் அகன்று விடுகிறது. மண்ணீரல் வீக்கத்தை கரிசலாங்கண்ணி கீரை குறைக்கிறது. உடலை பொன்னிறமாக்கும். சுவாச பைகளில் கபமும், கல்லீரலில் பித்தமும், பெருங்குடலில் கிருமிகள் விஷங்கள் கலந்த மலமும், மூத்திர பைகளில் யூரியா, யூரிக் ஆசிட் போன்ற கழிவுப் பொருட்கள் கலந்த சிறுநீரும் தேங்கி உறுப்புகள் கெட்டு போகின்றன. கல்லீரல், பெருங்குடல், மூத்திரப்பை போன்ற உறுப்புகளை நாம் சுத்தம் செய்ய வேண்டாமா? பேதிக்கு மருந்து சாப்பிட்டு பெருங்குடலை சுத்தம் செய்ய வேண்டும். சுவாசப்பை, கல்லீரல், பெருங்குடல், சிறுநீரகம் ஆகியவற்றை சுத்தம் செய்யும் ஒரே மூலிகை கரிசலாங்கண்ணி தான். கரிசலாங்கண்ணியின் பலன் அன்றைக்கே தெரிந்துவிடும். எனவேதான் கரிசலாங்கண்ணி கீரையை வள்ளலார் அவ்வளவு சிறப்பாக கூறியிருக்கிறார். மேலும் கண் பார்வையை கூர்மையாக்கும், தேகத்திற்கு பொற்சாயல் ஏற்படும், யாழி என்ற மிருகத்திற்கு சமமான பலம் உண்டாகும். இக்கீரை குடல் உறுப்பு நோய், காமாலை, குஷ்டம், வீக்கம், பாண்டு ஆகிய பல வியாதிகளை போக்கும். உடலுக்கு ஊட்டம் தரும். உரமாக்கி பலகாரி உடல் தேற்றி வாந்தி உண்டாக்கி நீர் மலம் போக்கி வீக்கம் உருக்கி ஈரல் தேற்றி பித்த நீர் பெருக்கி என்று பல சிறப்பு இயல்புகளை கொண்ட இக்கீரையை மதியம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இக்கீரையை பருப்பு கலந்த கீரை குழம்பாக வைத்தும் சாப்பிடலாம். இது மிகவும் ருசியாக இருக்கும். நமது உள்ளுறுப்புகளில் முக்கியமானவை கல்லீரல், இருதயம், சுவாசப்பை. மிகவும் முக்கியம் கல்லீரல். சுத்த இரத்தத்தை உடல் முழுவதும் விநியோகித்து கெட்ட இரத்தத்தை சுத்தம் செய்வதற்காக சுவாசப்பைக்கு அனுப்புவது ஒன்றே ஒரு ஒன்றே வேலைதான். இருதயத்திற்கு பம்பிங் ஸ்டேஷனாக வேலை செய்கிறது. அதுபோல சுவாச பைக்கும் ஒரே வேலைதான். அதாவது கெட்ட இரத்தத்தில் உள்ள கரியமல வாயுவை வெளியேற்றி பிராண வாயுவை ஊட்டி இரத்தத்தை சுத்தம் செய்வதற்காக சுவாச பைக்கு அனுப்புவது என்ற ஒரே வேலைதான். அதாவது கெட்ட இரத்தத்தில் உள்ள கரியமல வாயுவை வெளியேற்றி பிராண வாயுவை ஊட்டி இரத்தத்தை சுத்தம் செய்வது. ஆனால் கல்லீரலுக்கு பல வேலைகள். கல்லீரலின் வேலைகளை ஒழுங்குபடுத்தி கெட்டு போகாமல் பாதுகாப்பது கரிசலாங்கண்ணியின் வேலையாகும். கல்லீரலில் ஒரு கோளாறு ஏற்பட்டால் அதன் வேலைகள் பாதிக்கப்படும். ஏதேனும் ஒரு நோய் வந்து உடலை தாக்கும். அஜீரணம், வயிற்றுவலி, குடற்புண், அல்சர், காய்ச்சல், இரத்த சோகை, மஞ்சள் காமாலை, பாண்டு, மலச்சிக்கலும் அதனால் வரும் நோய்களும்.
கொழுப்பு அதிகமாக உடலில் சேருவதால் உண்டாகும் இரத்த கொதிப்பு நோய், இருதய நோய், இரத்த வாந்தி, பித்தப்பையும் கல்லீரலையும் சீராக வைத்து கொள்ள கரிசலாங்கண்ணி போன்ற ஒரு மருந்து எதிலும் இல்லை என்றே கூறலாம். கால்சியம் இல்லாமல் இருதயத்தின் சுருங்கி விரியும் தன்மை ஒழுங்காக நடக்காது. கை கால்களை அசைவிக்கும் தசைநார்கள் சரியாக சுருங்கி விரியாது, இரத்தம் உறையாது. இந்த மாதிரி உடம்பில் நடக்கும் பல ரசாயன மாறுதல்களுக்கும் முக்கிய தேவையாக இருப்பது கால்சியம். நரம்புகளுக்கும் இரத்த குழாய்களுக்கும் இதயத்திற்கும் சுருங்கி விரியும் தன்மை ஒழுங்காக இருப்பதற்கு கால்சியம் உயிர் நாடியாக இருக்கிறது. கால்சியம் சத்தின் குறைவின் காரணமாக இருதய நோய், இருத கொதிப்பு போன்ற வியாதிகள் உண்டாகின்றன. உடம்பின் உள்ளுறுப்புகள் அனைத்தும் நன்றாக இயங்க வேண்டுமானால் கால்சியம் தேவை. கரிசலாங்கண்ணியைப் போல கால்சியமும் பாஸ்பரஸும் இணைந்து அதிகமாக இருக்கக்கூடிய வேறு உணவுப் பொருள் இல்லை என்றே கூறலாம். இரத்த அழுத்தம், இருதய நோய் உள்ளவர்களுக்கு கரிசலாங்கண்ணி ஒரு வரப்பிரசாதமாகும். இது சஞ்சீவி மருந்தாகும். புரதம், கொழுப்பு, தாது பொருள், மாவு பொருள், சக்தி, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு உள்ளது. கரிசலாங்கண்ணி கீரையில் இரு வகை உண்டு. வெள்ளைப்பூ கரிசலாங்கண்ணி, மஞ்சள் பூ கரிசலாங்கண்ணி. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை மஞ்சள் காமாலை நோய்க்கு அற்புதமான மருந்தாகும். வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரையில் கொஞ்சம் சத்து அதிகம். இவ்வளவு நன்மைகள் கொண்ட கரிசலாங்கண்ணி கீரையை தவறாமல் பயன்படுத்தி நலமாக வாழ்வோம். அருட்பெருஞ்ஜோதி, அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.